Hello guys, welcome back to Pooja's Kitchen. நான் உங்கள் பூஜா.
நான் உங்கள் ஹேமா.
ஸோ இன்னைக்கு நம்ம என்ன ஸ்பெஷலான vlog பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு கிரக பிரவேசத்துக்கு பத்திரிக்கை அடிக்க போகிறோம் காய்ஸ்.
ம் ஆமாம்
இன்னைக்கு ஜூலை பதினாலு. ஸோ இன்னைக்கு தான் நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ டிசைன் சூஸ் பண்ண போகிறோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் அப்படியே vlogல வந்து பாருங்கள். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மூமெண்ட் பார்த்தீங்கன்னா, செம்ம ஜாலியாக இருக்குது. ஸோ நம்மளோட சொந்த வீட்டுக்கு நம்ம வந்து பத்திரிக்கை அடிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அவ்வளோ ஹாப்பியாக நாங்கள் கிளம்பியிருக்கோம்.
ஆமாம்
ஜெய் வந்து கடையில் இருக்கா, வருஷம் வந்து வீட்டில் எடிட்டிங் ஒர்க் பார்த்துட்டு இருக்கா. நான், அம்மா, அப்பா மூணு பேரும் போவோம். அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிவிட்டு எது பிடிச்சிருக்கு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிட்டு வந்துடலாம். வாங்க அப்படியே வீட்டுக்குள்ளே போகலாமா?
போகலாம்.
வாங்க காய்ஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செம மழை, இவ்வளோ நேரம் மழை பெஞ்சிட்டு நாங்கள் மழைக்காக தான் வெயிட் பண்ணோம்.
ஆமாம்,
நாங்கள் சீக்கிரமாக ரெடி ஆகிட்டோம்.
அது விட்ற மாதிரி இல்லை. அப்புறம் அப்பா காரில் போகலாம் கிளம்புங்கன்ட்டாரு.
ஆமாம், சீக்கிரம் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். காய்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வந்துட்டோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னைக்கு கொரியர் போடுறது வந்து வீடியோஸ் எடுக்கணும். ஸோ அதுக்காக தான் ஆஃபீஸ் வந்தோம். அப்படியே உள்ள போகலாம் வாங்க.
கடலைப்பருப்பு இது அரிசி எல்லாம் காஞ்சிட்டு இருக்குது.
ம்
அப்பா
இன்னைக்கு எத்தனை கொரியர்மா போயிருக்கு? போக போகுது.
ஃபிஃப்டி ஃபோர் ஐம்பத்தி நாலு இப்போ வரைக்கும் ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன்னா டைம் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி போட முடியும்.
ம் ம்
மீதியெல்லாம் நாளைக்கு தான் போடணும். ரெடி பண்ணிகிட்டே இருக்கா, அதை டைப் பண்ணிக்கிட்டே இருக்கா பாருங்கள்.
ஓகே, இங்கே தான் டைப் பண்ணிட்டு இருக்காங்க.
வேலை போயிட்டே இருக்குது.
ம்
இது எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு.
ம்
இதில் ஆயில்ஸு, சத்து மாவு, சீயக்காய் தூள், குளியல் பொடி, நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே.
ம் ம் குழம்பு மிளகாய் தூள்,
ஆமாம், அதை பாருங்கள் ஆயிலு, அப்புறம் அந்த இது என்ன ஹேர் ஆயிலு, சாம்பார் பொடி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எல்லாமே இதில் நம்ம கலவையாக தான் இருக்குது.
ஹேர் ஆயில். ம்
ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஒவ்வொன்றும் பாருங்கள் எப்படி இருக்குது.
கடலைப்பருப்புல எதுக்கு காய போட்டிருக்காங்க?
இது வந்து மாவு அரைக்கிறதுக்கு கழுவிட்டு காய வச்சுருக்கோம்.
ஆ
மேலே காஞ்சிட்டு இருந்தது இப்போ எடுத்துகிட்டு வந்து இங்கே காய வச்சுருக்கோம்.
மழை பெய்யுதுல்ல.
ஆமாம் ஆமாம், பச்சரிசியும் பச்சரிசி மாவும் தயார் பண்ணுறோம் இல்லையா, அதுக்காக தான்.
பச்சரிசி எதுக்குமா? ம் Okay okay.
Madam அதை காரில் வச்சுருங்க. எங்கள் ஜெயந்திக்கு வந்து கல்யாண நாள் வாழ்த்துங்க. அப்புறம் எங்கள் ஐயோ டக்குன்னு ம் எங்கள் யுவதி செல்லத்துக்கு இன்னைக்கு பர்த்டே, அவளையும் வாழ்த்துங்க.
யோதி ஓகே.
ஸ்வீட் செஞ்சு யுவதிக்கு இவ கொடுத்துருக்கா.
ஆ
காலையிலேயே அவள் வந்து ஸ்வீட் கொடுத்துட்டு வந்துட்டா வீட்டில்.
ம் Okay okay.
அதுதான் இந்த பூஜு சூப்பராக இருக்குது ஜெயந்தி கேசரி அருமையாக இருக்குது. நீங்களாம் எடுத்துக்கிட்டீங்களா?
நல்லா இருக்குக்கா, பைனாப்பிள் ஃப்ளேவர்.
இந்த அப்பா கொடுத்துருவா போ, சாப்பிடுவார்.
நீங்க எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க, நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்க.
சாக்லேட் கொடுத்து கரெக்ட் பண்ணுறீங்களாக்கா?
இந்தாங்கப்பா.
ம், விஷ் you happy.
அக்கா இதெல்லாம் எதுக்குக்கா?
அதெல்லாம் இல்லை, நீ நீ வந்து நான் நாம ஒன்று செய்கிறேன்னா இது வந்து இது திடீர்னு சொன்னதால் தான்.
இதெல்லாம் எதுக்கு? நீங்கள் ப்ளஸ் பண்ணாலே போதும் எனக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல.
வேற ஒன்றும் எனக்கு ப்ளஸ் பண்ணால் போதும்க்கா.
ஸ்வீட்டு ஸ்வீட் வாங்கி சாப்பிடு, ஓகேவா? இந்த பட்டு ஸ்வீட் வாங்கிக்கோ, சரியா? ஓகே. நெக்ஸ்ட் இயரும் ஐயோ போ போ எவ்வளோ பெருசு. ஐயோ, சரி சரி சரி. அடுத்த வருஷமும் ஸ்டாண்ட் இருங்க, வேற லெவலில் நம்ம பர்த்டே கொண்டாடலாம், சரியா? ஜெயந்தி கிட்ட சொல்லி தான் வச்சிருக்கேன், ஒன் இயர் ஆச்சுன்னா சூப்பராக நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு. இப்போ ஜெயந்தி ஆண்டிக்கு ஒன் இயர் ஆக போகுது. அவங்க ஆண்டியை அவங்க பர்த்டே வேற லெவலில் கொண்டாடலாம் நம்ம, சரியா? நோட் பண்ணி வை ஜெயந்தி, ஒன் இயர் ஆச்சுன்னா நம்ம எல்லாமே பண்ணலாம், சரியா?
ஓகே, நான் போய் அப்பா கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ம், கொடுத்து போடு.
இன்னும் ரெடி பண்ணிட்டாங்க, அதுதான் சொல்லிட்டு அட்ரஸ் எடுத்து ஒட்டிட்டு இருக்காங்க.
அம்மா ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா அங்கே என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்றத செக் பண்ணி க்ளீன் பண்ணி வைக்க சொல்லு, ஓகேவா?
ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சுமா, கிளம்பலாமா?
ம், போகலாம்.
அவ்வளோதான் கைஸ், நம்ம கிளம்பிட்டோம் ஆஃபீஸ்லேருந்து.
அப்புறம் ஆஃபீஸில் பெரிய மிக்சி ஒர்க் ஆகுது, அவசரத்துக்கு சின்ன மிக்சி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது ஏதோ கொஞ்சம் மக்கர் பண்ணுது, அதையும் ரிப்பேர் பார்த்து எடுத்துகிட்டு வந்துடும்.
சரி, அதையும் போயிட்டு ரிப்பேர் பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கும் நம்மாழ்வார் இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்பட்டுச்சுன்னா பார்த்தீங்கல்ல எவ்வளோ பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு லைவாகவே நாங்கள் காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் இது வரைக்கும் நிறைய ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க.
ஆமாம்,
இன்னும் இன்னும் ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
இதில் என்னன்னா கஸ்டமர்ஸ் தான் எங்களோட டெவலப்பர்ஸ். அவங்க தான் யூஸ் பண்ணிட்டு பக்கத்து வீடு சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த
ஏன்னா அவ்வளோ ஃபீட்பேக்ஸ் வருது. நீங்கள் நம்மளோட நம்பரை சேவ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கே காட்டும். ஸோ அம்மா ஸ்டேட்டஸ் போட்டுகிட்டே இருப்பாங்க, தினமும் ட்ரெயின் மாதிரி விடுவாங்க. ஓகே, நம்மளோட கஸ்டமர்ஸ்.
ஏன்னா வந்து அந்த மாதிரி ஒருத்தர் யூஸ் பண்ணிட்டு இன்னொருத்தர்கிட்ட சொல்லும்போது அவங்க இன்னொருத்தர்கிட்ட, அப்படிதான் நம்மளோட கஸ்டமர்ஸ் வந்து பெருகிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.
சரி ஓகே, வாங்க இப்போ அப்படியே நம்ம போகலாம்.
போலாம்.
இங்கே குன்றத்தூர்ல இருக்க இன்விடேஷன் ஷாப் தான் போக போகிறோம்.
ஆமா ஆமா
நம்ம பெருசாக எவ்வளோ ரொம்ப தூரம்லாம் போயிட்டு அடிக்க போகிறது கிடையாது.
ஆமா, குன்றத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு.
சிம்பிளாக இருக்கு அந்த கடை, பாருங்க நீங்களே பார்ப்பீங்க. அப்படியே போகலாம் வாங்க. அப்பா கார்லேயே வெயிட் பண்ணாரு. கேசரெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். சாக்லேட் கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே போக வேண்டியதுதான்.
என்னது?
மிக்ஸி ரெடி பண்ணிட்டியாமா?
ஆ, ரெடி பண்ணியாச்சு.
ம்
ஜார் ஒன்று சொல்லியிருந்த ஜார் போயிடுச்சு.
ம்
அது ஒரிஜினல் பிரீத்தி வர வச்சு கொடுத்தாங்க, பதினஞ்சு நாள் ஆச்சு, தேஞ்சு போச்சு.
உழைச்சி உழைச்சி தேஞ்சு போச்சு அதுவும்.
அதனால இப்போ மாற்றிட்டேன். அதுவும் வந்து ரெண்டு ஜார் செட்டாக கேட்டேன்.
ம்
ஒரு லிட்டர் ஜார் இல்லையா, ஒன்றரை லிட்டர் ஜார் மட்டும் கிடச்சிது, வாங்கின்னு வந்துட்டேன். பாப்பா கொத்தரார் வா.
ஓகே காய்ஸ், நம்ம போக போகிறோம். அப்படியே காரை பார்க் பண்ணிட்டு கிளம்புறோம். இது பார்த்திங்கன்னா தொடக்கப்பள்ளி குன்றத்தூரில். இந்த தெருவில் நாங்கள் நிறைய போயிட்டு போயிட்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம கண்ணம்மாள் நகர் வீட்டில் கொஞ்ச நாள் வாடகைக்கு இருந்தோமா. ஸோ இப்போ இதே தெருவில் நம்ம சொந்த வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை அடிக்க போக போகிறோம். எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இது பாருங்க, இதுதான் நகராட்சி குன்றத்தூரோட. ஒன்ஸ் அப்பான் அ டைம் இங்கே நான், ஜெய், வர்ஷா பைக்கை அந்த லாஸ்ட்ல எண்டில் பார்க் பண்ணிட்டு அப்படியே போவோம்.
இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த சந்தில் நாங்கள் டியூஷன் படிச்சிருக்கோம் ஒரு காலத்தில். இந்த சந்தில் இங்கே தான் நம்ம பத்திரிக்கை பார்க்க வந்திருக்கோம்.
வருங்க. கார்டு மட்டும் எப்படியும் ஒரு ஒன்பது ரூபா மேக்ஸிமம் வரும்.
நமக்கு ஒரு முந்நூறு தானே அடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
சிங்கிள் கலர் போதுமில்ல?
ஆ, சிங்கிள் கலர் போதும்.
இங்கே இதில் கவர் நம்ம கவர் மாதிரி இதில் பிரிண்ட் பண்ணணுமா?
ஆ, அதில் பிரிண்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ ரெண்டு பிரிண்டர் வேணும்.
அவ்வளோதான் அவ்வளோதான். இது மூணையுமே அனுப்புமா அப்படியே உடனே. இல்லை, தனித்தனியாக கூட எடுத்து அனுப்பிடு. தம்பி நீங்கள் பேசுங்க.
காய்ஸ், இது மூணும் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் எதுன்ட்டு. வர்ஷா ஜெய்க்கு அனுப்பிடுவோம், அவங்க எது சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
ஆ
நாங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா அஞ்சு பேரும் ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் நல்லா இருக்குல்ல, நம்ம சூஸ் பண்ண போது பத்திரிக்கை நம்ம வீட்டுக்கு. இதுல அப்படியே பிரிண்ட் பண்ணி தருவாங்க. அண்ட் பேக் சைட் காட்டுங்கப்பா அப்படியே. இது அழகா இருக்குல்ல. இங்க பாத்தீங்கன்னா நம்ம யாருக்கு கொடுக்க போறோமோ அவங்களோட பேர் இருக்கும். பக்கத்துல மெக்கானிக் ஷாப் இருக்கு. ஸோ இதுதான் நம்ம சூஸ் பண்ணிருக்கோம். உனக்கு பிடிச்சிருக்காமா?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாருக்குமே பிடிச்சிருக்காது.
ஆமா, மொத்தம் மூணு டிசைன் தான் காமிச்சாங்க. அதுல நாங்க ஒண்ணு சூஸ் பண்ணிட்டோம் டக்குன்னு.
ஆமா
நம்ம சொல்லுங்க, நான் ஏறிட்டோமா?
வேணாம். முருகன் துணை.
கிழமை
இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை.
பத்திரிகைக்கு தேவையான கண்டென்ட் வந்து இவங்களே எழுதிக்கிறாங்க.
நான் இதில் ரெண்டு விஷயம் போடுங்கண்ணா. ஸ்ரீ முருகப்பெருமானின் திருவருளாலும் எங்களின் பெற்றோர்னு போட்டு அவங்க ரெண்டு பேரோட பேரும் போட்டுருங்க.
வாட்ஸ்ல ஒன் ஃபிஃப்டியா?
இல்ல உடச்சிச்சு, உடஞ்சிச்சுண்ணா. இங்க பாருங்கண்ணா எவ்வளவு உடஞ்சிச்சு பாருங்கண்ணா.
சுற்றமும் நட்பும், அவ்வளோதான்.
உங்கள் அப்பாவுக்கு அவ்வளோ பிஸி தான்.
உங்க டேடியா? எனக்கு டேடி இல்லைன்னா உங்க டேடியை எங்க டேடியா நான் நினைச்சுக்கிறேன்.
ம், அவ்வளோதான்.
அவ்வளோதான் கைஸ், கண்டென்ட் எழுதி கொடுத்துட்டோம்.
சரிங்கண்ணா, நீங்கள் நாளைக்கு எனக்கு இது வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்கண்ணா, போதும்ண்ணா. நான் பார்த்துட்டு உங்களுக்கு அப்படியே கன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
எந்த நம்பருக்கு அனுப்பணும்?
இதான் ஃபஸ்ட்டு இருக்கிறது என் வாட்ஸ்அப் நம்பரு.
ம், சரிங்க.
இதுலேயே நீங்கள் அனுப்புங்க, நான் அப்படியே பார்த்துட்டு சொல்லிடுறேன். நீங்கள் நாளைக்கே கொடுத்தாலும் சரி, இல்லை நாளைக்கு இல்லை நீங்கள் எப்போ கொடுத்தாலும் சரி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாளைக்கெல்லாம் ஆகாது. ஏன்னா நான் கார்டு போடணும்.
ஆனா வெனஸ்டே கன்ஃபார்மா கொடுத்துருங்க அங்கிள்.
வெட்னஸ்டே
புதன்கிழமை கொடுத்துருவாரு.
ஆ கொடுத்துருவாங்க.
ஈவினிங் தரேன், கண்டிப்பாக தரேன்.
புதன்கிழமை சாயந்தரம் கண்டிப்பாக வந்துடும்.
ஆ ஆ ம் ம்
வெட்னஸ்டே ஈவினிங் தரேன்.
ஆ
தோப்பா தோப்பா
அங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
ஆ
இதோ இருக்கு பாருங்க, இதுதான் ஐயா நம்ம கார்டு.
இதே எடுத்துக்கோங்க,
சரி,
இது ஒரு நிமிஷம் கொடுங்க ஐயா, பார்க்குறேன். அட்வான்ஸ் அட்வான்ஸ் அனுப்பிடுவாங்க ஐயா.
பத்திரிகைக்கு
ஜிபே அனுப்புறீங்களா?
ஆ
இதுலேயே அனுப்பிச்சிருவேன்.
அனுப்புங்க அனுப்புங்க.
இருக்கு சார்.
முந்நூறு கார்டு எடுத்து வச்சிட சொல்லுமா.
கரெக்டா?
ம்,
இன்விடேஷன் அட்வான்ஸ்.
நாளைக்கு மதியம் வரையில பார்க்க சொல்லு. தமிழ்கிட்ட சொல்லி எதுவும் ஆர்டர் வர
டூ செவன் அனுப்பிடுங்க.
டூ செவன் அனுப்புறீங்களா?
ம், ஏன்னா அது நமக்கு ராசி ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த மாதிரி ராசி, அதுக்காக
நல்லது. ரைட் ரைட்.
மம்மி அனுப்பிட்டீங்களா?
ஆயிரத்தி முந்நூறு முப்பத்தாறு.
Okay done.
Okay, கிளம்புங்க கிளம்புங்க.
அந்த கார்டு வாங்கிக்கப்பா.
ஓகே மகிழ்ச்சி ஐயா, அனுப்பிட்டேங்க ஐயா.
ஆ ஆ
நல்லதும்மா.
ரெண்டாயிரத்தி எழுநூறு அனுப்பிட்டேன்.
எழுதிட்டம்மா.
ஓகேங்க.
ம், அங்கே தான் எழுதி அவர் முடிச்சுட்டு மீதி ஆயிரத்தி முந்நூறு பேலன்ஸ்.
சரி,
எத்தனை பத்திரிக்கை சொன்னீங்க?
ஃபர்ஸ்ட் முந்நூறு சொன்னோம்.
ம்
அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நம்ம கூப்பிடலான்னு ஒரு ஐடியால இருக்கோம்.
ம் ஆமாம்,
பத்தலைனா அதனால இன்னும் ஒரு நூறு எக்ஸ்ட்ரா நானூறு சொல்லியாச்சு.
தொள்ளாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா ஆச்சு.
ஆமா
மொத்தம் நாலாயிரத்தி நூறுரூவா. நாலாயிரம் ரூபா போட்டாங்க, இன்னொரு தொள்ளாயிரம் ரூபா, நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா பத்திரிக்கைக்கு.
ஆமா ஆமா.
ஓகே, நம்ம அப்படியே கிளம்புவோம்.
ரெண்டு பஜ்ஜி சொல்லி என்னையே சாப்பிட வச்சிட்டீங்க வெற்றிகரமா.
நான் தான் வேணாம் சொன்னேன்ல.
டீ ஒன்று.
எனக்கு பொமோகிரானட் ஜூஸ் ஜூஸ் குடிங்க. பூரி
அருமையாட்டு உண்டு. நீயே குடி, நான் டீ குடிக்க போறேன்.
காய்ஸ்,
பத்திரிக்கை வந்துருச்சு ஃபைனலா. நம்ம வீட்டோட கிரகப்பிரவேச
யாம்மா நம்ம வீட்டோட கிரக பிரவேச பத்திரிகை.
எடுக்கவா?
எடு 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 எடுப்பட்டு பார்த்து இடிச்சுக்க போகிற மேலே. Wow super.
வாங்க ஓபன் பண்ணி பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம். இந்த டைனிங் டேபிள் மேலே வெயிட்பா, அதில் இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணுறேன் இரு.
இல்ல உக்காந்துக்கலாம், கீழே உக்காந்துக்கலாம்.
இல்லம்மா, இப்படி இப்படி உட்காந்துக்கலாம்.
ஆ பாய் போடுறேன் இரு. இறைவா, இறைவனுக்கு நன்றிகள், பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள்.
இறைவனுக்கு நன்றிகள்.
அப்பா ம்
நம்மளோட பத்திரிக்கைய அன்பாக்ஸ் பண்ண போறோம்.
சிசர் வேணுமா மம்மி? அம்மா
எடுத்துட்டு
கண்டிப்பா வேணும்.
வேணும்.
வா.
Wow super.
புதுமனை புகுவிழா. காய்ஸ், இதுதான் நம்மளோட பத்திரிக்கை.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிசைன் நல்லா இருக்கா?
உம்
சூப்பர்.
இங்கே பேர் எழுதி கொடுக்கணும். வே வே
பத்திரிக்கை பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு பிங்க் கலர் ஹார்ட் ஒன்று போட்டு விடுங்க கைஸ்.
ம்
இப்போ நாங்கள் மடிக்க போகிறோம். நம்ம தான் மடிச்சுக்கணும்.
அப்பா அவங்க மடிச்சு தர மாட்டாங்களா?
ம் மொத்தம் நானூறு பத்திரிக்கை இருக்குது இதில்.
ஆமா.
வர்ஷாவோட பொண்ணான கையால் பெரியாச்சம்மனுக்கு பத்திரிக்கை எழுத போகிறாங்க.
ம்
ம் தியானபுரம் கீழே எழுதிக்கோ.
அவ்வளோதான். சூப்பர்.
வேலன்குடில் இல்லை புதுமனை புகுவிழா அழைப்புதல், நம்மளோட வீட்டு பேர்.
ம் மொத பத்திரிக்கை பெரியாச்சம்மனுக்கு எழுதியாச்சு, நேர்ந்து விட்டாச்சு.
இப்போ சாமியாட்ட வச்சுட்டு வந்துரு, ஓடு.
ஓகே கைஸ், இதெல்லாம் நம்ம அப்படியே மடிச்சிருவோம்.
ம்
எப்படி பண்ணுற?
சூப்பராக இருக்குமா. இதை மடித்து இதை ஒரு மடித்து மடித்து அதுக்கு முன்னாடி இந்த பட்டர்ஃப்ளை இருக்குல்ல, இதை லைட்டாக இப்படி தூக்கி விட்டுடணும்.
ம் ஓகே. ம்
இதில் வச்சு மறுபடியும் வச்சு மடித்து அடுக்கி அடுக்கி ஒரு வெயிட் வைக்கணும்.
இப்படி வச்சு அங்கே அடிக்கிறது. ம் அப்பதான்
படியும்.
பதியும்.
ஒரு அடி போட்டால் தான் படியும்னுவாங்கல்ல, அந்த மாதிரி மேலே ஒரு வெயிட் வைக்கணும், அப்போ தான் படியும்.
ம் அவ்வளோதான், மடிக்கி வைங்க. இப்போவே பாருங்கள், அது அடக்கம் ஆயிடுச்சு.
என்னதான் கைஸ், நாங்கள் நம்ம தான் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டோம் பத்திரிக்கை மடிக்க.
The next day.
Vetrivel முருகனுக்கு.
அரோகரா.
ஆமா காய்ஸ், என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். இப்போ நாங்கள் லைனில் நின்று முருகரை பார்க்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம்
சிறுவாபுரி கோவிலில். ஆமா ஆமா, எங்க நம்ம வந்திருக்கோம்?
ஆமாம், சிறுவாபுரி கோயில். அம்மு சில்ட்ரன் சொல்கிறா.
கைஸ், நாங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரும்போது அந்த இடம் இருக்கு பாருங்க, கால் கழுவுறாங்க பார்த்தீங்களா?
ம்
அங்கே தான் வந்து அப்போ அந்த திட்டெல்லாம் கிடையாது, டைல்லாம் போடல, மண்ணு மாதிரி தான் இருந்துச்சு. அங்கே தான் நாங்கள் உள்ளே கல் எடுத்து
அப்பா இந்த பக்கம் திருப்பு, இந்த பக்கம் திருப்பு, அப்படி திருப்பு.
வீடு கட்டணும்னு சொல்லிட்டு அந்த vlog கூட அப்லோட் பண்ணியிருப்போம்.
நாங்கள் வீடு கட்டி வச்சோம். ஆமாம், இருக்கும்.
இந்த பூஜா
ஜி தடா ஃபால்ஸ் vlogன்னு இருக்கும்.
ஆமாம், செக் பண்ணி பாருங்க.
ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம வந்து வீடு இடம் வாங்கிட்டு, வீடு இல்லை இடம் வாங்கிட்டு நம்ம பத்திரம் எடுத்துக்கிட்டு வந்தோம்.
இப்போ வந்து நம்ம வந்து ஃபைவ் வாங்கணும் வாங்கணும் வந்தோம்.
இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம பத்திரிக்கை எடுத்துட்டு
வீடு கட்டிட்டு
வந்திருக்கோம்.
முருகனை பார்த்து
பத்திரிக்கை எடுத்துட்டு வந்திருக்கோம்.
சரி குடு, நான் எடுக்கிறேன்.
இறைவன் கருணை.
ஏ
ஏத்துமா ஏத்துமா
ம்
இந்த இது புடி.
தீப்பெட்டி.
இந்த நான் ஸ்ட்ரைட்ல ஏறேன்.
தீப்பட்டிடா காய்ஸ். நான் வணங்கும்
இன்னும் பளிச்சுன்னு இருக்குப்பா பூஜா ஃபுல்லா.
பூஜா, அப்போ நீ வந்து இந்த பக்கம் வந்தா ஏத்தனை பூஜா, காற்று அந்த பக்கம் அடிக்குது பூஜா.
ம்
பிள்ளை ஆண்டான் பிள்ளை என வரம் கொடுக்கணும் சண்முகா.
ம்
சாமி கும்பிட்டாச்சு காய்ஸ். இங்க பாருங்க, போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. எடுங்க எடுங்க, நீங்க எடுங்க, நீங்க என்ஜாய் பண்ணுங்க காய்ஸ். அடுத்து நம்ம குன்றத்தூர் முருகனை பார்க்க வந்துட்டோம். காலையிலே வந்திருக்கலாம் ஃபர்ஸ்ட் நம்ம முருகனை பார்க்க, ஆனா திறக்க மாட்டாங்க. இங்க ஏழரைக்கு மேலதான் திறப்பாங்க.
அதனால சிறுவாபுரி போயிட்டு வந்துட்டோம்.
அதனால சிறுவாபுரி போயிட்டு நம்ம இப்போ கரெக்டா ஒன்பது பத்து ஆகுது, இப்பதான் வந்திருக்கோம்.
கை பிடிச்சிக்கோ, அப்படி கை பிடிச்சிக்கோ. ஆ அப்படி பிடி.
இங்க முதல்ல விளக்கு ஏத்திட்டு ஆறு விளக்கு வாங்கியிருக்கோம். அப்படியே உள்ள போலாம்.
இப்போ சரியான காற்று.
ம் ஏத்துறது கஷ்டம்.
கிட்ட ரெண்டு கையும் பிடி.
ரெண்டு குச்சி ஒன்றா வை, ரெண்டு குச்சி ஒன்றா வை.
இப்படி வச்சிருவோம் ஷா.
ஆ அப்படி வை, அப்படி வை, அப்போ தான் எரியும். Super super.
அப்படி வச்சுட்டிங்கன்னா எப்படி கையை வச்சு பற்ற வைப்ப? நடுவில் வச்சு கையில் சூடு வச்சுப்ப.
ஒன்று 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 பற்ற வச்சுட்டா அப்படி அப்படியே நெருக்கு நெருக்க.
ஒண்ணு பத்த வச்சுட்டு அப்படியே பக்கத்துல பக்கத்துல வச்சுப்போம்ப்பா. ஒண்ணு மட்டும் பத்த வை.
காற்று காற்று
ஆ
ரெண்டு குச்சி ஒன்றா வச்சு பற்ற வை, அப்போ தான் வந்து தீ அதிகமாக வரும்.
நீக்கு பிடிச்சிக்கோ.
ம் ம்
ம் இப்போ உனக்கு தீ அதிகமாக வரும்,
பத்து வை.
ம் ம்
உடனே அணையாது. கை பத்திரம்.
ஆ புடி புடி.
Much, much, much later.
என்னம்மா பத்திரிக்கைலாம் வச்சுட்டு இங்கே வந்துட்டீங்களா சாமிக்கு?
ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது பூஜா.
ம்
நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முருகன் கோயில், சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு எப்படி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு போனோம்.
ம்
நீங்கள் வந்து உங்களுக்கு சொந்த வீடு இல்லையா, நீங்கள் சொந்த வீடு வேணும்னா கண்டிப்பாக சிறுவா சிறுவாபுரி முருகனை போய் பாருங்கள், அங்கே வந்து வீடு கட்டிட்டு வாங்க, கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டுவீங்கன்னு சொன்னாங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம போனோம். போயிட்டு நம்மளும் ஒரு நம்பிக்கையோட எங்களுக்கு வந்து சொந்த வீடு வேணும், வாடகை கொடுத்துட்ருக்கோம், அதனால நாங்களும் ஒரு சொந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஏன் அதை போனோம்னா, நம்ம ஹவுஸ் ஓனர் வந்து அப்போ நெருக்கடி கொடுத்தாங்க நமக்கு. வீடு வேணும், விற்கிற ஸ்டேஜில் இருக்கும், அதனால கொஞ்சம் காலி பண்ணி கொடுத்துருங்கன்னு அவர் வந்து ஃபஸ்ட் டைம் சொல்லும்போது தான், நம்ம எத்தனை வருஷம் இருந்தாலும் நம்ம வாடகை வீடு வாடகை வீடு தான், என்னைக்காச்சும் ஒரு நாள் காலி பண்ண சொல்லுவாங்க அப்படின்னு யோசிச்சு தான் நாங்கள் அந்த டைமில் தான் ஃபேஸ்புக்கில் நாங்கள் அதை பார்த்தோம். நீங்கள் வந்து வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வீடு கட்டிட்டு வாங்க, கல்லில் கண்டிப்பாக வந்து உங்க நீங்கள் நினச்சது நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
April fourteen twenty twenty two போனோம்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப ஒரு நம்பிக்கையோடு தான் எல்லாரும் நம்ம போனோம். போயிட்டு வீடு கட்டிட்டு விளக்கேற்றிட்டு முருகா ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு நாங்கள் சீக்கிரமாக கல் அடுக்கிட்டு, அதுதான் அங்கே இருக்க குட்டி குட்டி கல்லுங்க இருந்து அப்போ நம்ம உள்ளவே அடுக்க முடிஞ்சுது.
விளக்கேற்றிட்டு வீடு கட்டுறது மீன்ஸ் அங்கே கல் அடுக்கணும், அதுதான் வீடு கட்டுறது.
இப்போ வந்து அதுக்குன்னு தனியாக இடம் கொடுத்து அந்த இடத்துல வந்து அடுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அப்போ கோயிலுக்குள்ளவே அதை அடுக்கிட்டு வேண்டிட்டு தான் வந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். இறைவன் அருளால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பதிமூணு ஒரு இடத்த வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முருகன் துணையால் நம்ம வந்து வந்து அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம். பண்ணிட்டு அன்னைக்கு மறுநாளே நம்ம வீடு கட்டுறதுக்கான ஒரு புள்ளியார் சுழியை போட்டு அந்த ஜேசிபி வச்சு அந்த இடத்த சுத்தம் பண்ணி அப்போ வேலைகள் ஆரம்பிச்சது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பதினாலு ஆரம்பித்த வீடு கட்டுற வேலை இன்னைக்கு தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை பதினேழாம் தேதி வரைக்கும் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
ஜூலை பதினேழு.
இப்போ கிரகப்பிரவேச பத்திரிகை அடித்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு குலதெய்வத்துக்கு அந்த பேரை எழுதி பெரியாச்சி அம்மன் எழுதி வச்சுட்டோம். ஏன்னா குலதெய்வத்துக்கு தான் ஃபஸ்ட்டு பத்திரிக்கை கொடுக்கணும்.
அதெல்லாம் பார்த்துருப்பாங்க.
அதனால் அதை நாங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா காலையிலேயே ஒரு நாலு மணிக்கெல்லாம் வீட்டில் இருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து இன்றைக்கி வந்து ஏழு மணிக்கு தான் திறப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை இல்லையா, ஏழு மணிக்கு தான் திறப்பாங்க. வெயிட் பண்ணோம். ரொம்ப அருமையாக உள்ளவே போய் முருகனை பார்த்தோம். மற்ற நாட்கள் செவ்வாய் வெள்ளி ஞாயிறுலாம் போனீங்கன்னா நீங்கள் வந்து வெளியே தான் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ திங்கள், இந்த புதன், வியாழன், சனி இந்த மாதிரி கிழமைகளில் போனீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் முருகனை உள்ளவே போயிட்டு மனசார சாமி கும்பிட்டு வரலாம். இது நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்.
ஆனால் க்ரௌடு போக போக அதிகமாகிடுச்சு. நாங்கள் போக சொல்ல
அதுக்கப்புறம் ஆச்சு இருந்தா கூட நீங்க அதை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போற கூட்டத்தை காட்டிலும் இது ஒரு பர்சன்ட் கூட கிடையாது இந்த கூட்டம். ஸோ ரொம்ப அழகா மாலை வாங்கணும், அர்ச்சனைக்கு வந்து தேங்காய்லாம் வாங்கிட்டு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு முருகனுக்கு மாலையை போட்டு அந்த மாலையை எங்ககிட்ட கொடுத்தாங்க. பத்திரிகை முருகனுக்கா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, சாமிக்கு தான் நாங்கள் கொண்டு வந்தோம்னு சொன்னோம். சாமியோட காலடியிலேயே வச்சுட்டாங்க.
வச்சுட்டு அவ்வளோ அழகாக நம்ம பொறுமையாக நிதானமாக சாமியை கும்பிட்டுட்டு வரோம். வெளியே வந்து ச ரவை பொங்கல் கொடுத்தாங்க, இனிப்பு பொங்கல் கொடுத்து கொடுத்தாங்க. எல்லாரும் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு மனசார இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடத்தி கொடுத்து முருகா முடிச்சுட்டு நாங்கள் கூடிய சீக்கிரம் அந்த வீட்டுக்கு நாங்கள் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலை வச்சுட்டு தான் நம்ம வந்தோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் தூரத்துலேயே டிஃபன் கடை, அவ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சாப்பிட்ட அதே டிஃபன் கடைக்கு போயிட்டு அருமையாக டிஃபன் சாப்பிட்டோம். அதே சுவை மனத்தில் அந்த அம்மா அதோ அந்த அன்புலேயே பரிமாறினாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு நேரடியாக நம்ம குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அங்கேயும் மாலை, அர்ச்சனைக்கு தேங்காய் இதெல்லாம் போய் வாங்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே அதே அதிசயம். இன்றைக்குமே நாங்கள் உள்ளே போயிட்டு அவ்வளோ அழகாக பொறுமையாக சாமியை நான் பார்த்துட்டு பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்திருக்கோம். அப்போ அங்கே முடிச்சதும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழியிலேயே நம்ம திருவுரக பெருமாள் அவருக்கும் போயிட்டு ஒரு பத்திரிகையை வச்சுட்டு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் பக்கத்துலேயே கந்தழீஸ்வரர் அவருக்கும் போயிட்டு ஒரு பத்திரிகையை வச்சுட்டு இன்னைக்கு வந்து நாலு சாமிக்கு நம்ம வந்து பத்திரிகை வச்சு முடிச்சிருக்கோம். இன்னும் வந்து குன்றத்தூர்ல நிறைய கோயில்கள் இருக்கு. இன்னும் பொன்னியம்மன் இருக்கு, இங்க ஒரு அம்மன் கோயில் இருக்குது, பக்கத்துல சௌடீஸ்வரி அம்மன் இருக்காங்க. இங்க இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்குது. இந்த சீக்கிரமா கிரகப்பிரவேசத்துக்குள்ள இந்த இங்க எல்லாத்தையுமே முடிச்சுட்டு கடைசியாக தான் நம்ம வந்து இங்கே நியர்பை வந்து குன்றத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாரும் கொடுப்போம். ஏன்னா ரொம்ப முன்னாடி கொடுக்கவும் கூடாது, ஞாபகம் இருக்காது. அதனால நியர்பை கொடுக்கலான் இருக்கோம். இதுக்கப்புறம் நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை போக போகிறோம். சனிக்கிழமை நைட்டு கிளம்புனோம்னா காலையில் போயிட்டு அங்கே இறங்கி குலதெய்வத்துக்கு பத்திரிக்கை வச்சுட்டு அங்கே ஒரு அபிஷேகம்லாம் சொல்லியாச்சு ஏற்கனவே. பொங்கல் படையல் தான் போடுறாங்களாம் இப்போ. ஏன்னா கும்பாபிஷேகம் அங்கே வந்து நடக்க போகுது. ஸோ கவுச்சி படையல் கிடையாது. அதனால படையலையும் முடிச்சுட்டு நம்ம அப்படியே வந்து வந்து வரலான் இருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளோட சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் முதல்ல கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்படியே ஒரு ஒரு வேலையாக பார்த்துட்டு தான் நம்மளோட கிரகப்பிரவேசம் சூப்பராக நடத்த போகிறோம். நீங்களும் எங்களோட துணையாக இருங்க. பிரபஞ்சமும் இயற்கையும் எப்போதும் நமக்கு துணை இருக்கும். வாழ்க வளத்துடன்.